உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் ப்ளஸ் லாபஸ்தானாதிபதியும் உங்களுடைய நான்காம் பாவத்தில் நின்று அவர் நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஜூலை இருபத்தி ஒன்பதிலிருந்து உங்களுக்கு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி வரைக்குமே அதே இடத்துல இருப்பார். இதில் ஒரு புறம் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டங்களில் இந்த இடத்துல இருக்க போகிறார். அப்போ இந்த செவ்வாய் பயிற்சியை நாம் போல்டாக இறங்கி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தரக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். இதில் சுக்கிரனும் உங்களுடைய ராசியில் வந்து நிற்கிறார். பஞ்சமாதிபதி ராசியில் நின்னால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். அதுலேயும் குருவோட சுக்கிரன் இணைஞ்சு நிற்கிறார். அப்போ அவரது பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் பாவத்தில் விழுது, ஐந்தாம் பாவத்தில் விழுது, ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் வீட்டில் விழுது. இது ரொம்ப பாசிட்டிவ். இதில் மூன்றாம் அதிபதி வெற்றிக்குரிய இடத்திற்கு அதிபதி சூரியன் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெறுகிறார் இதற்கு நடுவில். அப்போது இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலம். அதுவும் கேது பகவானும் அதே இடத்துல ஞானம், அறிவு, அட்வான்டேஜாக யோசித்து பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல், திடீர் அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலம் இது. அப்போது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுது இந்த கிரக அமைப்புகள் அப்படின்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மிதுன ராசி அன்பர்கள் எதுலேயுமே தன்னம்பிக்கை கொண்டவங்க. ஒரு வேலையை இறங்கி முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா எப்பேற்பட்டாவது அதை முடிச்சிடுவீங்க. ரொம்ப கடின உழைப்பாளிகள். சில நேரங்களில் சாதாரணமாக இருப்பீங்க, எதையும் செய்யாத மாதிரியும் அசால்ட்டாக நம்ம இருக்கிற மாதிரி இருப்பீங்க. சடனாக உங்களுடைய வேலையை நீங்கள் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா வேறு எதையுமே ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க. அழகாக அதை முடிச்சுட்டு வெளியில் வர வரைக்கும் வேறு எதையுமே சாப்பிட்ற சாப்பாடும் சரி, உறங்கக்கூடிய உறக்கமும் சரி உங்களுக்கு இருக்காதுன்னே சொல்லலாம். அந்த லெவலுக்கு போல்டாக இறங்கி செயல்படுவீங்க. இதில் குறிப்பாக பாசத்துக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு தன்னை சார்ந்தவங்க, தன்னை தன்னுடைய உறவினர்கள் தன்னை தேடி வந்தாலோ அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. நட்பு ரீதியில் நம்பிட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் விட்டு கொடுப்பீங்க. அந்த லெவலுக்கு ஒரு நல்ல மனசு உள்ளம் படைச்சவங்க நீங்கள். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் சில நம்பிக்கைக்குரிய விஷயங்களில் கடந்த காலகட்டங்களில் இறங்கி செய்ததுனால இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுற மாதிரியும் செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைமைகளையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. ஓப்பனாக சொல்லணும்னா கடந்த ஏழு வருஷமாகவே எதிரிக்கு கூட இந்த நிலைமைகள் வரக்கூடாதுன்ற அளவுக்கு இனம் புரியாத மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. பட் இப்பவும் உங்களுடைய மனசில் இருக்கிறது என்னன்னா, நமக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய இலக்கு அடையலாம், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடலான்ற நம்பிக்கையோடு நிற்கிறீங்க. ஏன்னா ரிஷபராசி அன்பர்கள் எதுலேயும் சாரி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு என்னைக்கு வந்தாரோ அந்த விரயத்தில் இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருந்து இந்த குருவோடு இப்போ இந்த சுக்கிரன் வந்து நின்னதில் இருந்தே மிதுன ராசி அன்பர்களுக்கு இனம் புரியாத ஒரு தன்னம்பிக்கையும் பலமும் தைரியமும் உங்களுக்குள்ள வந்திருக்கு. பட் பதட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா மன உளைச்சலும் ஒரு இனம் புரியாத ஒரு பயம், நம்மளால் இதை முடிக்க முடியுமா, முடிச்சிடுவோமா, நாமளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வரவு செலவு விஷயத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க நம்மளை விமர்சனம் பண்ணிடுவாங்களோ, நம்ம பேர் கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருக்குது. இது குடும்பத்தை வரைக்கும் பாதிச்சிருமோன்ற ஒரு பயமும் உங்களுக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நீங்கள் அழகாக சரி செய்து சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. அதுலேயும் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் சில கிரக அமைவுகள் ஹை கிளாஸாக வேலை செய்யக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கும். இதனால் திடீர் இடமாற்றங்கள் சிலருக்கு அமையும். சிலர் ரொம்ப நாளாக நான் இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு வேலைக்கு போகலான் இருக்கிறேன், அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்கு நீங்கள் தாராளமாக மாறலாம், மாற வேண்டாம்னு சொல்லலை. சிலருடைய வேலை எங்கே பறி போயிடுமோன்ற அளவுக்கு குழப்பம், என்ன ரிஸ்க் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நல்ல பேர் எடுக்க முடியல, தனக்கு பின்னாடி வந்தவங்க நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் உங்களை கம்பேர் பண்ணால் அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு திறமையும் டேலண்ட்டும் இருக்கிறதா தெரியல. பட் ரொம்ப நாளாக ரிஸ்க் எடுக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு என்னன்னே தெரியல. அதற்குரிய ஒரு ஒரு நிம்மதி, சந்தோஷம் அந்த இடத்துல அந்த வேலைக்குரிய ஒரு சம்பள உயர்வோ இல்லை ப்ரமோஷனோ கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் நீங்கள் அடுத்தடுத்து நல்ல ப்ராஜெக்ட் எடுத்து பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைய போகிறீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இத்தனை நாளாக உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்திற்கு ஒரு ரீஎன்ட்ரி, ஒரு நல்ல ரிசல்ட், ஒரு நல்ல க்ரோத் உங்களுக்கு கிடைக்க போகுது. யார் உங்களுக்கு இடைஞ்சலாக உங்கள் வேலையில் இருந்தாங்களோ அவங்களே அந்த இடத்த விட்டு ஒன்று விலகி போவாங்க, இல்லைன்னா உங்ககிட்ட சரண்டர் ஆகிடுவாங்க. அதற்குரிய ஒரு காலமாக இது அமைய போகுது. ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, நான் சொன்ன உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய பார்வை விழக்கூடிய இடம் பலமான இடத்துல விழுது. அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி தான் உங்களுக்கு நாலாம் இடத்துல வந்து நிற்க போகிறார். அப்போது சாதக நிலைக்குரிய எதிர்ப்புகளும் சத்துருக்களும் விலகி உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் மட்டும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த பேக் பெயின், கழுத்து வலி, லெஃப்ட் ஷோல்டரில் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்திருக்கும். அதில் விட்டு ரிலீஃப் ஆக முடியல, இந்த வலி என்னுடைய வேலையும் என்னுடைய எல்லா வித முயற்சிகளையும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எனக்கு ஒரு ரிலீஃப்னஸ் கிடைக்க மாட்டேங்குதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் தானாகவே அது விலகும். இல்லைன்னா அதற்குரிய நல்ல மருத்துவ ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையும், வண்டி வாகனங்களில் சற்று கவனம் அவசியம். அதே சமயம் மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவான லாபத்தை அடைவீங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த நேரம், ஏன்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. நீங்கள் போய் பேசி முடித்து ஒரு வேலையை அழகாக பண்ணும்போது கடைசி நேரத்தில் அது அப்படியே டவுன் ஆகும், ட்ராப் ஆகும், என்னன்னே தெரியல, எதையுமே பண்ண முடியலன்ற ஒரு குழப்பம். அந்த குழப்பத்திற்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குறிப்பாக இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால திடீர் பண வரவு உங்களுக்கு உண்டாக போகுது. ரொம்ப நாளாக கேட்ட இடத்துல பணம் கிடைக்க போகுது. லோன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிளிக் ஆகிடும். குறிப்பாக தொழில் ரீதியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், பட் எனக்கு லாபமே இல்லை, என்கிட்ட வேலை செய்கிறவங்க நிம்மதியாக இருக்கிறாங்க, என்னுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கிறவங்க அவங்க வளர்ச்சி அடைகிறாங்க, ஆனால் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னன்னே தெரியல, எவ்வளோ சம்பாரிச்சாலும் இங்கே மிச்சம் வைக்க முடியல, இன்னும் தேவைகள் தான் அதிகமாகுது, அந்த தேவைக்கு இன்னும் கடன் வாங்குற நிலைமைகள் உருவாகுதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த காலகட்டங்களில் அழகாக அதிலிருந்து ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல வளர்ச்சி நோக்கி உங்கள் தொழில் ரீதியில் நல்ல லாபத்தை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. சிலருடைய வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அது எப்படி வேணாலும் கிடைக்கலாம். உங்கள் தொழில் ரீதியில் நல்ல வளர்ச்சி கிடைச்சா அதுவே உங்களுக்கு மாபெரும் அதிர்ஷ்டம். சிலருக்கு வெவ்வேறு விதத்தில் அந்த அதிர்ஷ்டங்கள் அமையும். அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப நாளுக்கு முன்னாடி போட்ட பொருள் மீது இன்வெஸ்ட்மெண்ட் அது உங்களுக்கு இப்போ நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகிடும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். திருமண வாழ்க்கை ஆகி, அதாவது கொஞ்ச நாள் தான் ஆச்சுங்க திருமணமாகி, காரணமே இல்லாமல் இப்போது ரிஜெக்ட் ஆகி டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய நிலைமை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை வரைக்கும் போய் இத்தனை நாளாக என்னுடைய குடும்பத்திற்கு இருந்த பேர் புகழ் எல்லாமே நம்பிக்கை எல்லா விதத்துலேயுமே கெட்டு இன்னைக்கு வீண் பழிகளுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. இதை விட்டு எப்படி ரிலீஃப் ஆக போகிறேன், இதை எப்படி சரி பண்ணி மீண்டும் வாழ்க்கை ரீதியில் ரீஎன்ட்ரி கொடுக்க முடியும் தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த இடத்துல அமையும். பயன்படுத்தி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடுங்க. மேற்கொண்டு உடன் பிறப்புகளால் இருந்த சிக்கல்கள் நீங்கி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து எல்லாம் உங்களை கைவந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இனம் புரியாத மன உளைச்சலில் இருந்து அவர்களது வாழ்க்கை பார்த்து பார்த்து செய்து மற்றவர்களுடைய வாய் வார்த்தையை நம்பி இறங்கி செய்த இன்னைக்கு லைஃபே இன்னைக்கு பிளாக் ஆகி பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை. இதனால் சொந்தம் பந்தம் மூற்றார் உறவினர் எல்லா விதத்திலையுமே ஒரு மன உளைச்சல். இதை சரி செய்ய முடியுமா, அவங்க வாழ்க்கையில் ஒரு தீர்வுகள் கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குரிய வாய்ப்பும் வழியும் கிடைக்கும். படிப்பு படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல இன்னும் மாற்றங்களும் நல்ல அந்த படிப்பு ரீதியில் இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். படித்த இடத்துலேருந்தே வேலைக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு ரிஷபராசி சாரி மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரிஷபத்திற்கும் ப்ளஸ் துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசியில் நிற்கிறாரு. அதனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த அற்புதமான வாய்ப்புகள் உங்களை வந்து அடையக்கூடிய நேரமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ரொம்ப நாள் கனவு நிறைவேறும். பிரிஞ்சவங்க ஒன்றிணைவீங்க, விரும்பியவங்க விலகி போனவங்க மீண்டும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது அற்புதமாக அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. மொத்தத்தில் ரிஷபராசி இந்த சுக்கிரன் உங்களுடைய ராசியில் நிற்கிறார். இந்த அமைப்பு உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும், சுப விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுலேயும் பஞ்சம ஸ்தானாதிபதியும் அந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறதுனாலையும் குருவோட இணைஞ்ச இந்த யோக பலன்கள் குடும்பத்தில் நிறைய நல்ல சுப விஷயங்களை உருவாக்கி தரக்கூடிய அமைவுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆக மொத்தத்தில் மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். வராத பணம் அவ்வளோதான், இந்த பணம் வரப்போகுதோ என்னவோ தெரியலையேன்ற குழப்பத்தில் இருந்த அந்த பணம் எல்லாம் உங்களை வந்து அடையக்கூடிய காலமாக இருக்க போகுது. மேலும் நான் சொன்ன பலன்கள் மிதுன ராசி என்பவர்களுக்கு கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்களது ஜனன ஜாதகமும் திசாபுதியும் சர்வாச வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து உங்கள் திசாபுத்திகள் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஆக உங்களுக்கு ஜாதகத்தை பார்க்கணும், அதை சார்ந்த விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.